Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுரக்காய் சட்னி. இது இட்லி தோசைக்கு எல்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு பேன் ஹீட் பண்ணிக்கிட்டு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயிலெலாம் நல்லா ஹீட் ஆனவுடனே உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி லைட்டாக ப்ரௌன் ஆகணும் உளுத்தம்பருப்பு. அந்த ஸ்டேஜில் ப்ரௌன் ஆகும் பொழுது ஒரு கோலி குண்டு சைஸுக்கு புளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து காரத்துக்கு வரமிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு வரமிளகா போட்டு லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வந்து வ வதக்கியிருக்கேன். அது கூடவே வந்து ஒரு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். அது வதங்குற ஸ்டேஜ்லேயே வந்து நான் தக்காளி ஒரு தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் கொஞ்சம் வதங்கினவினே நான் வந்து சொரக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் வந்து ஸ்லோவில் வச்சு நல்லா வதக்கணும். சொரக்காய் வந்து அதில் தண்ணிலாம் எதுவும் ஊற்றக்கூடாது. ஸோ நம்ம ஸ்லோவில் மூடி போட்டு மூடி வச்சு வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு சொரக்காய் வதக்குறோமோ அந்த அளவுக்கு பச்சை வாசனை இல்லாமல் வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வதங்கும் பொழுதே வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது நீர் காயின்றதால் வந்து உப்பு வந்து கொஞ்சம் தான் ஆட் பண்ணணும். உப்பு நிறையா ஆட் பண்ணோம்னா உப்பு ஏறிடும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த அளவுக்கு வதங்கினவினே எடுத்து ஆற வச்சிடுங்க. அடுத்து அதே கடாயிலே வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக உளுந்து போட்டு உளுந்து ப்ரௌனிஷ் ஆனவினே தேவையான அளவு கறிவேப்பிலை போட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு நம்ம வதக்கி வச்சிருந்த சொரக்காவை வந்து நான் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அது கூடவே வந்து இந்த தாளிப்பை எடுத்து கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா கார சாரமான சொரக்காய் சட்னி ரெடி. இது இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் கூடிய சீக்கிரம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. Thanks for வாட்சிங்.